Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஆப்பத்துக்கு எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னெல்லாம் பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், இந்த உலக்குக்கு அரை உலக்கு உளுந்து போட்டுக்கணும். இந்த பாருங்கள், வெள்ளை உளுந்து அரை கப்பு, உலக்குக்கு அரை உலக்கு உளுந்து போட்டுக்கிறோம். இப்போ பச்சரிசி, இது பாருங்கள், பச்சரிசி, இது பாருங்கள், பச்சரிசி 2.5 உலக்கு போட்டுக்கலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி தலை தட்டு பாருங்கள், தலை நரப்பு எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், இது பாருங்கள், ரெண்டரை உலக்கு பச்சரிசி, புழுங்கரிசி அரை உலக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், புழுங்கரிசி அரை உலக்கு. இது பாருங்கள், ஒரு ஸ்பூன் வெந்தயம். இவ்வளோ போட்டு ஊற போட்டுக்கலாம். இவ்வளோ போட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் அரைச்சிக்கணும். எப்படி அரைக்கணுங்கிறத காமிக்கிறேன். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஊறிடுச்சு. இனிமேல் இதை நம்ம அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சாதம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோட போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி விட்ட சாதம் இருந்தாலும் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா, இன்றைக்கி சாதம் மறுநாள் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாதத்தை கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். அது எதுக்கு நம்ம அந்த சாதம் போடுறோன்னா, அப்போ தான் ஆப்பம் வந்து நல்லா பஞ்சு பஞ்சு பஞ்சியாக இருக்கும். காலையில் நம்ம சுடும் போது அழகாக பஞ்சு போல் வரும். அதனால தான். இது கூட நம்ம இந்த கருக்கு தேங்காய்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் இருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஆப்பம். இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இருங்க, நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். நல்லா நைஸாக இருக்கணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைஞ்சிடுச்சு. இதை பாருங்கள், நல்லா அரைஞ்சிடுச்சு. அவ்வளோதான். இதை இனி நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். காலையில் ஆப்பம் சுடும்போது கொஞ்சமாக சோடா உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சீனி ரெண்டு மிக்ஸ் பண்ணி ஆப்பம் சுட்டோன்னா அவ்வளோ அழகாக வரும். பஞ்சு பஞ்சு பஞ்சாக இருக்கும் ஆப்பம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.